வணக்கம். இன்றைக்கு கிரான்பெரி பழத்தின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். உடலிற்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய கிரான்பெரி பழமானது குருதி நெல்லிக்காய், கலாக்காய் என்று அழைக்கப்படுகிறது. இப்பழம் புளிப்பு துவர்ப்பு சுவை கொண்டது. இதில் அதிக அளவு விட்டமின் சி நிறைந்துள்ளது. மேலும் விட்டமின் ஏ, விட்டமின் இ, மினரல்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள், தாதுச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இதன் இலை, காய், பழம், வேர் போன்ற அனைத்து பகுதிகளும் மருத்துவ குணங்கள் மிகுந்தது. உலர்ந்த நிலையில் ட்ரைட் கிரான்பெரி என்றும் கடைகளில் கிடைக்கிறது. இப்பழத்தை ஜூஸ் செய்தும் அருந்தி வரலாம். இதை உட்கொண்டு வருவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகளை பெற்று பல நோய் பாதிப்புகளை தடுக்க முடியும். இதன் முக்கியமான பயன்களை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. கிரான்பெரி எனப்படும் இந்த கலாக்காய் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் கொண்டது. அஜீரணம், பசியின்மை, வயிறு மந்தம், வாய்வு தொல்லை, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இப்பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். இதை உட்கொள்வதால் பசியை தூண்டி ஜீரண மண்டலம் பலமடைய உதவுகிறது. 2. சிறுநீர் பாதை தொற்று, சிறுநீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு இருக்கும் சமயங்களில் இதனை ஜூஸாக செய்து அருந்தி வருவதன் மூலம் இப்பிரச்சனைகள் குணமாகும். 3. கிரான்பெரியில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் அதிக அளவில் இருப்பதால் இப்பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் கெட்ட கொழுப்புகளின் அளவை குறைக்கிறது. உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருப்பதற்கும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இதய குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதை தடுத்து இதயம் ஆரோக்கியமாக இருக்க உதவுகிறது. 4. இப்பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் உடலில் உள்ள அதிக பித்தத்தை கட்டுப்படுத்தி பித்தம் தொடர்பான நோய்களை குறைக்கச் செய்கிறது. 5. கிரான்பெரியில் விட்டமின் சி, இரும்புச்சத்து போன்றவை நிறைந்துள்ளன. இதை அடிக்கடி உட்கொண்டு வந்தால் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்து இரத்த உற்பத்தி அதிகரிப்பதற்கும் இரத்த சோகை குறைவதற்கும் உதவுகிறது. 6. குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த கலாக்காயை உட்கொண்டு வருவதன் மூலம் சிறந்த பலன் கிடைக்கும். 7. கிரான்பெரியில் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் நிறைந்துள்ளன. இவை உடலில் செல்களை சேதப்படுத்தும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்கிறது. புற்றுநோய் செல்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தி பல வகையான புற்றுநோய்கள் வராமல் தடுக்கிறது. 8. இதன் இலைச்சாற்றை தோலின் மீது ஏற்படும் புண்கள், காயங்கள், அரிப்பு, சொறி, சிரங்கு போன்றவற்றின் மீது தடவி வரும் பொழுது இப்பாதிப்புகள் குணமாகும். 9. கிரான்பெரி பழத்தை உட்கொண்டு வருவதால் இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள், கழிவுகளை படிப்படியாக வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது.
10. இப்பழத்தில் நிறைந்துள்ள மினரல்கள், விட்டமின்கள் பற்கள், ஈறுகள் பலமடைவதற்கும் எலும்பு தொடர்பான நோய்களை தடுப்பதற்கும் உதவுகிறது. 11. சர்க்கரை சத்து இருப்பவர்களும் இப்பழத்தை உட்கொண்டு வருவது சிறந்தது. இதை ஜூஸாகவோ அல்லது நீரிலிட்டு கொதிக்க வைத்து கஷாயமாகவோ எடுத்துக்கொண்டு வரும் பொழுது உடலில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் பல்வேறு பாதிப்புகளை குறைக்கவும் உதவுகிறது. 12. கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது கலாக்காய். இப்பழம் அல்லது இதன் சாற்றை எடுத்துக்கொள்வதால் கல்லீரலில் உள்ள நச்சுக்கள், கொழுப்புகளை வெளியேற்றச் செய்து கல்லீரலின் செயல்பாட்டை அதிகப்படுத்துகிறது. 13. இப்பழத்தை அரைத்து இதன் சாற்றை தலையில் மசாஜ் செய்து குளித்து வரும் பொழுது பொடுகு பிரச்சனை, தலை அரிப்பு போன்றவற்றை குணப்படுத்தி தலைமுடி ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவுகிறது. 14. கிரான்பெரியில் நிறைந்துள்ள விட்டமின் சி மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து நோய் தொற்றுக்களின் தாக்கத்தை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடையச் செய்கிறது. இன்னும் உடலிற்கு பல நன்மைகளை அளிக்கக்கூடிய சிறந்த பழம் கிரான்பெரி எனப்படும் இந்த குருதி நெல்லிக்காய். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.